அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்கள் மன்றத்தில் பிரதமர் தமிழகத்தில் எத்தனை முறை வந்தாலும் வந்து அவரால் வந்து ஜெயிக்க முடியாது. பிரதமர் தமிழகத்தில் வந்தாங்கன்னா நாங்களாம் இன்னைக்கு வந்து கருப்பு கொடியை காட்டுவோம். நீ சைனா கொடியை காட்டினா கூட சரி, பிரதமருடைய திட்டங்களை உன்னால் தடுக்க முடியாது. பிரதமர் மக்கள்கிட்ட நெருங்குறதும் உன்னால் தடுக்க முடியாது. செல்வ பெருந்தகை காங்கிரசுடைய மாநில தலைவர், அவர் பாருங்க, அவருடைய முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து பெல்ட்டி அடிக்கிறாரு பாருங்க. என்னதான் நீங்க பல்ட்டி அடிச்சாலும் உங்களுக்கு ஆறு சீட்டு தான். பாருங்க, இன்னைக்கு முதலமைச்சரை வந்து எந்த மாதிரி வந்து இன்டைரக்டா த்ரெட்னிங் பண்றாங்கன்னா, விசிகா நாலு தொகு நாலு சீட்டு வேணும், காங்கிரஸ் பன்னெண்டு சீட்டு வேணும், வைகோ மூணு சீட்டு வேணும், நாங்கள் எங்களுடைய வந்து கொடியில தான் நாங்கள் நிற்போம், என்னென்னலாம் நிபந்தனைகள்லாம் போடுறாங்க. இதற்கு தைரியம்னா எங்கேருந்து வருதுன்னு வந்து மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா அதிமுகவுடைய கதவுகள் திறந்துருக்குது, நீங்க இங்க எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்கள் அங்கே போயிடுவோம்னு சொல்லி நம்ம முதலமைச்சரை பாடாப்படுத்துறாங்க. ஆனா அதிமுகவுடைய கதவு மூடப்பட்டதுன்னு வச்சுங்களேன், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்படி வாயை மூடிட்டு ஐயா நீங்க எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துருவாங்க. உனக்கு உண்மையாலுமே தைரியம் இருந்ததுன்னா, என்னுடைய சமுதாயத்துக்கு நான் நல்லது பண்ண போனா எனக்கு நாலு சீட்டு கொடு கேட்கறதுக்கு உங்களுக்கு யாருக்கோ தைரியம் இருக்குதா? ஏன்னா நீங்க வந்து உங்க சுயலாபத்துக்காக ஸ்வீட் பாக்ஸ்க்காக தான் போராடுறீங்க தவிர மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக இவங்கெல்லாம் யாரும் போராடலை. இது மக்களுக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை வந்து கருப்பு கொடி காட்டுறாருன்னா எதுக்கு கருப்பு கொடி காட்டுறாரு? ஏங்க மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் கிலோ வரைக்கும் இன்னைக்கு வந்து வந்து போதைப் பொருள் கடத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு படகுல கடத்தின்னு வராங்க. படகுல ஏன் கருப்பு கொடி காட்ட வேண்டியது தானே? ஏன் இங்க வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு ஒன்றும் தைரியம் இல்லை? கேவலம் ஒன்று ரெண்டு சீட்டுக்கா bjp தனித்து நிற்க முடியுமான்னு வந்து கேட்குறீங்களே நீங்கெல்லாம். இப்போ சொல்றேன், உங்களுக்கு ஆன்மீக தைரியம் இருந்ததுன்னா உங்க நீங்க தனித்து நின்று உங்களுடைய வந்து கட்சி எந்த வலிமையான எந்த அளவு வலிமையா இருக்குதுன்னு வந்து காட்ட முடியுமா மக்கள் மத்தியில? திராணி இருக்குதா? தைரியம் இருக்குதா? அது வரைக்கும் மு க ஸ்டாலின் என்ன கொடுக்குறாங்களோ மூடிக்கிட்டு வாங்கிட்டு போங்க. மக்களே தயவு செய்து சிந்திங்க. இவங்க வெளியில வந்து நீங்க மீடியாவுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் சுமூகமா போகுது சுமூகமா போகுது, நீங்க பாருங்க, வாலண்டியரா இவங்க தான் பேட்டி கொடுக்குறாங்க தவிர இவங்களை யாரும் கேட்கல. அதாவது எங்களுக்கு சுமூகமா போகுது, எங்களுக்கு கிடைச்சிரும், நாங்கள் இந்தியா கூட்டணி போக மாட்டோம், என்னென்னலாம் பில்டப் பண்றாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து இந்த பிரச்சனையே வேறு. திமுக கூட்டணி உடைய தான் போகுது. நீங்களாம் பார்க்க தான் போறீங்க. தயவு செய்து தமிழகத்தில் நல்லாட்சி மலரணும்னா, மறுபடியும் சொல்றேன், நல்லாட்சி ஊழலாட்சி வேண்டும்னா ஒரு நிமிஷம் சிந்திச்சு உங்க ஓட்டை பதிவு பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.